ஞானானந்தமயம் தெய்வம் நிர்மலஸ்படிகாகிருத்தையும் ஆதாரம் சர்வ வித்யா நாம் ஹயக்ரீவம் பாஸ்மகே நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ரோகேசையங்காரின் பணிவான நமஸ்காரங்கள் குரு அதிசாரம் மற்றும் வக்ரகதி பலன்கள் அதாவது முதல்ல பார்த்த குரு என்பவர் யார் அப்படின்றத பார்க்கலாம் இருக்கக்கூடிய கிரகங்களிலேயே அதி சுபர்னு சொல்லக்கூடியவர் குரு குரு மட்டுமே நூறு சதவீதமான சுபர் இருக்கக்கூடிய கோள்களிலேயே அவர் எந்த இடத்தில் இருந்தாலும் சரி அவர் பார்க்கும் இடமாக இருந்தாலும் சரி அது வந்து மிகைப்படுத்தப்படும் அதிகமாக நல்ல ஒரு சு சுபத்தை கொடுக்கக்கூடிய காலமாக இருக்கக்கூடும் தான் குரு அப்படின்னு சொல்ல உடனேவே எல்லாவற்றிற்கும் ஏற்றமான கிரகம் அப்படின்னு சொல்லக்கூடியது குருவை பத்தி சொல்லுவோமே ஆனால் குரு அப்படின்னு சொல்லும் பொழுது குருவிற்கு தன்னுடைய வீடுன்னு சொல்லக்கூடியது தனுசு மற்றும் மீனம் அதாவது காலபுருஷ தத்துவத்தின் ஒம்பது பன்னெண்டு ரெண்டு ராசிகளையும் வந்து குருவினுடைய வீடாக சொல்கிறோம் தனுசு ஒன்பதாம் வீடு அப்படின்றது வந்து பாக்கியம் தந்தை இதை குறிக்கக்கூடியது உங்களுக்கு குறைக்கக்கூடிய அதிர்ஷ்டங்கள் பண வரவுகள் இது எல்லாத்தையும் குறிக்கக்கூடியது அதை தவிர வந்து வெளிநாடு பிரயாணம் வெளிநாட்டில் வந்து உங்களுடைய இது அதாவது இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் அந்நிய செலாவணி முதலீடுகள் அதை தவிர வந்து உங்களுடைய சுகமான தூக்கங்கள் பன்னிரெண்டாம் இடம்ன்றது வந்து அயனசயன போகஸ்தானம்னு சொல்லக்கூடிய அந்த மீன ராசியில் வந்து அவர் குருவினுடைய ஆட்சி வீடாக இருக்கு அதனால சுபர் சுபர் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் அதாவது மீனராசியில் சுபர் இருந்தால் உங்களுக்கு வந்து நல்ல ஒரு பன்னெண்டாம் வீடாகவும் இருந்தால் லக்னத்திற்கு நல்ல ஒரு சுபங்கள் நடக்கக்கூடிய நல்ல ஒரு அதாவது உங்களுடைய சயன ஸ்தானம் உங்களுடைய அயனஸ்தானம் சுப செலவுகள் இது எல்லாமே உங்களுக்கு நல்லபடியாக நடக்கும் அதில் அதை விட வெளிநாடு வாசங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு வெளிநாடு போயிட்டு வரக்கூடிய பாக்கியங்கள் நிச்சயமாக கிடைக்கும் சரி குருவை பற்றி வேறு என்ன சொல்லலாம் அப்படின்னு பார்த்தோம்னா குரு ஒருத்தி பார்த்தலாம் குரு தான் இருக்கும் இடத்தை விட பார்க்கும் இடம் மிகவும் அதிகமான சுபத்துவம் நடக்கும் அப்படின்னு சொல்றது ஜோதிட சாஸ்திரம் எந்த இடத்தை பார்க்கிறாரோ அந்த இடத்திற்கு உண்டான அதாவது பாவகத்துக்கு உண்டானதையும் காரகத்துக்கு உண்டானதையும் அதிபடுத்தி செய்வார் அப்படின்னு சொல்லக்கூடியது அதிபடுத்தி செய்வார்னா நல்லபடியாக செய்வார் அதாவது மறைந்த இடங்களை அவர் பார்த்தாலும் நல்ல ஒரு ஏற்றத்தை கூட அதன் மூலியமாக வரக்கூடிய லாபங்களையும் அதன் மூலியமாக வரக்கூடிய நன்மைகளையும் மட்டுமே அவர் செய்வார் குருவை பொறுத்தவரையிலும் நன்மைகளை மட்டுமே செய்வார் சரி குருவுக்கு பார்த்தாலேயானால் எல்லா கிரகங்களுக்கும் சம சப்தம பார்வைகள் இருக்கு ஆனால் குருவுக்கு பார்த்தாலும் அதை விட அதிகமாக ஐந்தாம் பார்வையும் ஒன்பதாம் பார்வையும் இருக்கு அதாவது ஸ்பெஷல்னு சொல்லக்கூடியது அதிகமாக பார்க்கக்கூடிய குருவினுடைய பார்வை ஐந்து ஏழு ஒம்பது அப்படின்னு மூணு இடத்துல வந்து உழருது இதன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும் ஐந்தாம் இடம் அப்படின்னு சொன்னோமே ஆனால் எந்த ஒரு அதாவது ராசிக்கோ லக் எந்த ஒரு லக்னத்திற்கும் பார்த்தாலேயானால் அந்த அஞ்சாம் இடம்னு சொல்லக்கூடியது பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடியது பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானத்தை குரு பார்த்தால் அந்த குடும்பத்திற்கு மிகப்பெரிய ஏற்றம் குழந்தை பிராப்தி நல்லபடியாக இருக்கும் சந்ததிகள் வளரக்கூடிய வாய்ப்பு உண்டு புகழ் அந்தஸ்து கௌரவம் வரும் அதிகமான படிப்புகள் படிக்கக்கூடிய வாய்ப்பு மேல் நிச்சயமாக இருக்கும் படிப்புகள் அப்படின்னும் ஏழாம் இடத்தை குரு பொழுது உங்களுக்கு என்ன வரும் அப்படின்னு பார்த்தாலே திருமணங்கள் நிச்சயிக்கப்படும் நல்ல திருமணங்கள் பெற்றோர்களின் சம்மதத்தின் மூலியமாக நிச்சயமாக நிச்சயிக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்கும் அதை தவிர உங்களுடைய பார்ட்னர்ஷிப் கன்சர்ன் அதை தவிர வியாபாரங்கள் நல்லபடியாக பெறும் ஏன்னா குருவை பொறுத்தவரையும் காரகத்துவம்னு சொல்லக்கூடியது குரு வந்து புத்திர காரகன்னு சொல்கிறாங்க அதை தவிர வந்து தன காரகன்னு சொல்கிறாங்க அதனால் தொழில் முன்னேற்றம் வேணும் அப்படின்னா தொழில் ஸ்தானத்தையும் குரு பார்க்கணும் அதாவது பத்தாம் இடத்துல குரு பார்வை இருந்ததுன்னா பெரிய ஏற்றத்தை கொடுக்கும் அது தவிர ஏழாம் இடத்துல குரு இருந்து ஏழாம் இடத்தை பார்த்தாலோ அது ஏழாம் இடத்தில் இருந்தாலும் கண்டிப்பாக உங்களுக்கு அதாவது கூட்டு தொழில் ஒரு பெரிய வெற்றியை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையும் சரி இந்த குருவுக்கு வந்து ஒன்போதாம் பார்வை என்ன செய்யும் குருவுக்கு ஒன்போதாம் பார்வையின் மூலியமாக பார்த்தாலன்னா வெளிநாடு போய் படிக்கக்கூடிய யோகம் வெளிநாட்டிலிருந்து அதீதமாக பணம் சம்பாதிக்கக்கூடிய யோகம் இதெல்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் மிகமா உண்டு குரு பதினொண்ணாம் வீட்டை பார்க்கக்கூடிய நிலைமை வந்தது ஆனால் அதாவது அவர் பதினொண்ணாம் வீட்டை பார்க்கிறார் அப்படின்னா அதீதமான லாபத்தை திடீரென்று கொடுக்கக்கூடிய ஏன்னா லாபஸ்தானத்தை தன தன காரகனை பார்க்கறது பெரிய விசேஷத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாகாமை பொதுவாகவே குரு அப்படின்னு எடுத்தோமே ஆனால் அவர் வந்து அதீத சுவர் மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுப்பார் அவர் வந்து நல்ல அதாவது ராசியிலேயே லக்னத்திலேயோ ராசியிலையோ இருந்தாரேயானால் நேர்மையான வழிகள் மூலியமாக சம்பாத்தியத்தை பெறுப்பார் அது தவிர வந்து அந்த ஜாதகருக்கு பார்த்த உடல் நலத்தில் நல்ல ஏற்றம் இருக்கும் தீர்க்கமான சிந்தனைகள் அமையும் ஏற்றமான விஷயங்களை மட்டும் செய்வார் அவர் ச அவர் போனாலே வந்து அவருக்கு பெரிய மரியாதையும் இது இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் சரி இந்த குரு ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலன்களை கொடுக்க போகிறார் இப்போ அதிகாரம்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிகமாக சாரம் என்றால் அதாவது வேகமாக செல்லக்கூடியது என்று அர்த்தம் இது வந்து புவியீர்ப்பு விசையை விட்டு சற்று தள்ளி போகக்கூடிய அளவில் இருக்கும் பொழுது அது வந்து வேகமாக செல்லக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதாவது சூரிய மண்டலத்தில் சுற்றி கொண்டிருக்கும் எல்லா கிரகங்களும் ஒரு சூரியனுக்கு ஒரு நாலாவது அதாவது அந்த எந்த கிரகமோ அந்த கிரகத்துக்கு நாலு அஞ்சு அந்த மாதிரியான இடத்தில் சூரியன் போகும் அது வந்து அதிசாரமாகவும் உடனடியாக வக்கரகதி அடைந்தும் திருப்பியும் வந்து ரெகுலரைஸ் பண்ணி வரக்கூடிய வாய்ப்பு உண்டு இப்போ பார்த்தேன்னா குருவுக்கு நாலாம் இடத்துல புரட்டாசி மாசத்துல இந்த அதிசாரம் ஆரம்பிக்கிறது அதிவேகமாக செல்லக்கூடிய நேரமாக இருக்கும் அதற்கு பிறகு ஒரு ஒரே மாசத்துல அதாவது பார்த்தேன்னா பதினெட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அப்ப பார்த்தலையென்னா குரு அதிசாரமான குரு புரட்டாசி நாலா அதாவது புனர்பூசம் நாலாம் பாதத்துல இருந்த குரு வக்கரகதி அடைய ஆரம்பிப்பார் ஏன்னா அஞ்சாம் இடத்துல சூரியன் வரும்போது குருவுக்கு அந்த மாதிரியான விஷயங்கள் வர ஆரம்பிக்கும் அதற்கு பிறகு பார்த்த நாலாம் இடத்துல அதாவது நாலாம் இடத்துல இருந்து அஞ்சாம் இடத்துக்கு வந்து சூரியன் ஒன்றுன்னா மூவ் ஆன உடனே வக்கரகதியிலிருந்து கிட்டத்தட்ட பதினேழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்னைக்கு அவர் வக்கர நிவர்த்தியம் அடைகிறார் அதற்கப்புறம் வந்து ம ரெகுலராக போகிற மாதிரி அவர் வந்து தன்னுடைய சாரத்தை மாற்றிக்கொண்டு அதற்கு பிறகு அவர் வந்து குருவினுடைய மா அதாவது அடுத்த ராசிக்கு வருட கிரகமான குரு ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு பெயர் வரும் அது வந்து மே மாதத்தில் வருது இப்போது வ அதிசாரம் வந்து கிட்டத்தட்ட ஒரு மாதம் அதாவது எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து பதினெட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரலும் அதிச்சாரம் வரல் பதினெட்டு பதினொன்றுலேருந்து பார்த்த இல்லையானால் புனர்பூசம் நாலாம் பாதத்தில் வக்கரகதி ஆகி அதற்கப்பறம் மிதுன ராசிக்கு போகிறார் மிதுன ராசிக்கு புனர்பூசம் மூணாம் பாதத்துக்கு இருபத்தி ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு போகிறார் அதற்கு பிறகு புனர்பூசம் ரெண்டு புனர்பூசம் ஒன்று இது எல்லாமே மிதுன ராசியில் தான் இருக்குது அதற்கு பிறகு வக்கர நிவர்த்தியாரர் எப்போன்னா பதினேழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இந்த காலகட்டத்தில் பார்த்தேன்னா குரு அதிவேகமாக செல்வதுனால நிறைய மாறுதல்களை எல்லா ராசிக்கும் ஏற்படுத்துவார் ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு சென்று வருவதனால் பல மாற்றங்கள் நிகழக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதுவும் தொழிலில் பண விருத்தியில் அதை தவிர கர்ப்பஸ்திரிகள் அதாவது குழந்தை பிராப்தியில் தந்தையின் வருமானத்தில் தந்தையினுடைய உடல் நலத்தில் வெளிநாடு போய் படிக்கக்கூடிய வெளிநாடு போய் சம்பாதிக்கக்கூடிய பாகியங்களில் இது எல்லாத்திலையுமே மாறுதல்களை ஏற்படுத்துவார் சரி இந்த குருவினுடைய மாற்றங்கள் ஒரு ஒரு ராசிக்கும் மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்கும்னு பார்க்கலாம் அதற்கு முன்னாடி பார்த்தலையானால் இந்த குருவுக்கு என்ன எளிய பரிகாரம் செய்யலாம் அப்படின்னு பார்க்கும்பொழுது குருவை பொறுத்தவர்களும் பார்த்தேன்னா தட்சிணாமூர்த்தி அப்படின்னு சிவன் கோவிலில் இருப்பார் தெ கடவுளாக இருப்பார் தட்சிணாமூர்த்தியை போய் வேண்டிடுவாங்க ஆஞ்சநேயரையும் விநாயகரையும் வழிபடுவது ரொம்பவும் நல்லது அதை தவிர பார்த்தோம்னா தட்சிணாமூர்த்திக்கு வியாழக்கிழமை வியாழக்கிழமை ஒரு மஞ்சள் துண்டு எலுமிச்சம்பழம் இல்லைன்னா அவருக்கு வந்து மஞ்சள் வச்சு அர்ச்சனை பண்ணிவிட்டு வர்றது மூக்கு கடலை போட்டு அர்ச்சனை பண்ணிட்டு வர்றது நெய் விட்டு வழக்கேற்றிட்டு வர்றது இதையெல்லாம் பண்ணிட்டு வரும்போது எளிய பரிகாரமாக இருக்கும் சரி இந்த தக்ஷா இந்த குருவிற்கு உண்டான எளி மற்றும் ஒரு எளிய முறை அப்படின்னு சொல்லப்போனா குரு காயத்ரி மதம் ஓம் ரிஷபத்வஜாய வித்மகே கிரினி ஹஸ்தாயமகி தன்னோகுரு பிரச்சோதயாத் அப்படின்ற இந்த மந்திரத்தை நீங்க வந்து ஒரு நாளைக்கு மூணு தடவையாவது சொல்றதன் மூலியமாக உங்களுக்கு வந்த வரக்கூடிய எல்லா பிரச்சனைகளும் நிச்சயமாக தீரும் சரி இப்போ மேஷம் முதல் மீனம் வரை இந்த குரு அதிச்சார மற்றும் வக்கர பயிற்சி என்னென்ன மாறுதல்களை தரும்ன்றதை பார்க்கலாம் அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் ஸ்க்ராலிங்கில் போயின்னு இருக்கும் உங்களுக்கு அஸ்ட்ரலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்படுமேயின் நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணுங்க உங்களுடைய டேட்டு டைமு பிளேஸ் ஆஃப் பர்த்து உங்களுடைய பெயர் தாய் தகப்பனார் பெயர் அனுப்புங்க என்னுடைய கட்டணம் என்னென்னு சொல்கிறேன் அதை அனுப்பிச்சிட்டு அதனுடைய யூடிஆர் நம்பர் ஷேர் பண்ணுங்க உங்களுடைய பிடிஎஃப் போடுறேன் அதுக்கப்புறம் உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் கொடுத்து உங்களுடன் உரையாடுறேன் சரியா இப்போது மேஷம் முதல் மீனம் வரை குரு அதிசார வக்கர பயிற்சி பலன்களை பார்க்கலாம் கடகம் புனர்பூசம் பூசமா இல்லையம் இந்த மூணு நட்சத்திரம் ஒன்பது ராசிகள் கொண்ட ஒன்பது நட்சத்திரங்கள் கொண்ட ராசி வந்து கடகராசி இந்த கடகராசியில பார்த்தீங்களேன்னா உங்களுடைய ராசியிலேயே குரு பகவான் வரார் அதிசாரமாய் புனர்பூசம் நாலாம் பாதத்துக்கு வரார் இது எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் ஆறு இதனால் என்ன ஒரு பெரிய மாற்றம் வருதுன்னா குரு பகவான் உச்சம் பெற்று போகக்கூடிய இடம் கடகம் அதனால் வந்து பார்த்தேன்னா எல்லா விதமான ஏற்றமும் வரும் புதிய வேலை கிடைக்கும் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்தை பார்க்குறதுனால திருமணம் கைகூடும் உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலும் அஞ்சாம் இடத்தையும் குரு பகவான் பார்க்குறதுனால குழந்தை பிராப்தி உண்டு அஞ்சாம் இடம் உங்களுக்கு பதவி புகழ் அந்தஸ்து கௌரவம்லாம் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு மேல் படிப்பு இருக்கக்கூடிய வாய்ப்பு உங்கள் அதாவது அதாவது குரு பகவானே வந்து புத்திர காரகன் சொல்லுவோம் அதனால் புத்திர காரகன் புத்திரஸ்தானத்தை பார்க்கறதுனால குழந்தை பிராப்தி இல்லாதவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் குழந்தை பிராப்தி இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு திருமணத்திற்கு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு திருமணம் கைகூடக்கூடிய காலகட்டமாக அமையும் அதை தவிர வெளிநாடு போய் படிக்கக்கூடிய பாகியம் வெளிநாட்டில் போய் வியாபாரங்கள் பண்ணக்கூடிய பாகியங்கள் இந்த காலகட்டத்தில் உண்டு அது தவிர ஆறாம் அதிபதியே வந்து உங்களுடைய ராசியில் உட்கார்ந்துருக்கிறதுனால அதுவும் வந்து ஏற்றத்தில் இருக்கிறதுனால உச்சம் பெற்று இருக்கிறதுனால அதிகாரம் வாங்கி உச்சம் பெற்று இருக்கிறதுனால உங்களுக்கு பார்த்தேனா புதிய வேலை கிடைக்கும் வேலையில் மாற்றங்கள் இருக்கும் அதுவும் அரசாங்க பணி அரசாங்கத்தில் மந்திரி அந்த மாதிரியான இது பணி ஒன்பதாம் அதிபதியும் அவரேன்றதுனால உங்களுக்கு குல தொழில் சொல்லக்கூடிய தந்தையின் மூலியமாக வரக்கூடிய வியாபாரங்களோ தந்தையின் மூலியமாக செய்யக்கூடிய பணிகளோ அது உங்களுக்கும் வரக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக உண்டு இந்த காலகட்டத்தில் அரசாங்கத்தின் மூலியமாக நல்ல ஒரு உங்களுக்கு ஒரு மதிப்பீடுகள் அதிகமாக வரக்கூடியது உங்களுக்கு புகழ் செல்வாக்கு வரக்கூடிய காலகட்டமாக அமைய போறது அதுவும் கடகராசிக்காரர்களுக்கு இவ்வளவு நாள் அஷ்டமத்து சனியும் போயின் இருக்கிறதுனால இப்போ வந்து இந்த குருவின் மாற்றம் பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கு எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஒன்று பன்னெண்டு பெரிய மாற்றங்கள் நிகழக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு உங்களுடைய தீர்க்கமான சிந்தனை எல்லா விஷயத்திலும் வெற்றிகரமான விஷயங்கள் எடுத்து செல்லக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் குருவே இருக்கிறதுனால தவறான முடிவுகள் எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இல்லை எடுக்கக்கூடிய முடிவுகள் அத்தனையுமே சரியாக அமையக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இதற்கு பிறகு பார்த்தேனா இருபத்தி ஒன்று பன்னெண்டுல இருந்து ஏழு மூணு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துக்கு போய் வக்கரகிரியில் செல்லக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக அமையும் இடத்தை என்ன சார் இவ்வளவு நாளாக பிரச்சனைகள் இருந்ததுனா நாலாம் இடத்துல பார்வை படுறதுனால நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் அதனால் புதிய வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு புதுசா வந்து வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு கடன்களில் இருந்து நிச்சயமாக வெளியேறக்கூடிய வாய்ப்பு அது தவிர பார்த்தீங்கன்னா உடல் நலத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம் அதுவும் வந்து இந்த டயபெட்டிஸ் இருக்கிறவங்க கொலஸ்ட்ரால் இருக்கிறவங்க அது தவிர வந்து இந்த ட்ரங்கல் ஒபிசிட்டின்னு சொல்லக்கூடிய வயிறு கொஞ்சம் அதிகமாக இருக்கிறவர்கள் இவர்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் தொடை மற்றும் பாதம் அதனுடைய வலி அதனுடைய பிரச்சனைகள் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இந்த காலகட்டத்தில் பார்த்துகளையால் பொதுவாகவே இந்த கடகராசிக்காரர்களுக்கு ஏற்றமான காலமாக அமைய எடுத்த காரியங்கள் அனைத்தும் நிறைவேறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு தீர்க்கமான சிந்தனைகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு குலதெய்வம் கோவிலுக்கு போயிட்டு வரக்கூடிய பாக்கியம் உண்டு அது நூதனமான கல்வி அது தவிர வந்து கல்வியில் பெரிய மேன்மை இருக்கக்கூடிய பாகியங்கள் உண்டு வெளிநாடு வழிவோர் வெளிமாநிலம் சென்று வரக்கூடிய பாக்கியங்கள் நிச்சயமாக இருக்கும் தந்தையின் மூலியமாக சொத்துக்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு எதிர்பாலனத்தவர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும் திருமண பாக்கியம் அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு கூட்டுத் தொழிலில் வெற்றி பெறக்கூடிய காலகட்டமாக அமையப்போகுது கூட்டுத்தொழில ஒரு பெரிய மாற்றங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு வெளிநாடு போய் சம்பாதிக்க கூடிய வாய்ப்புகளும் இந்த காலகட்டத்தில் உண்டு அதோட பார்த்த உங்களுடைய சுகங்கள் ஏறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு எழுத்துப் பணியில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு பெரிய மாறுதல்கள் இருக்கும் விவசாயம் செய்பவர்களுக்கு அதுவும் தென்னை விவசாயிகளுக்கெல்லாம் பெரிய மாறுதல்கள் இருக்கும் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் இந்த காலகட்டத்தில் பழ வியாபாரம் செய்பவர்கள் இனிப்பு பழ வியாபாரம் செய்பவர்கள் அதாவது வாழை மரம் வாழைப்பழம் பழம் இந்த மாதிரியான பழங்கள் வியாபாரம் செய்கிறவர்களுக்கு பெரிய மாறுதல்கள் ஏற்படக்கூடிய காலகட்டமாக காலகட்டமாகறது இந்த காலகட்டத்தில் பார்த்தேன்னா உங்களுக்கு திருமண பாக்கியம் ஏற்படும் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு வந்து ஆலங்குடி போயிட்டு வாங்க கும்பகோணம் பக்கத்தில் ஏற்கனவே உங்களுக்கு வந்து அஷ்டமத்து சனி நடக்கிறதுனால இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஒரு பெரிய மாறுதல்கள் நிச்சயமாக வரும்னு சொல்றோம் உங்களுடைய தசாபுக்தி சரியில்லைன்னா நிச்சயமாக நீங்க போயிட்டு வாங்க ஆலங்குளம் போயிட்டு வர அதன் மூலியமாக உங்களுடைய வாழ்க்கையில் பெரிய மாறுதல்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதுவும் இந்த ஃபுட் இண்டஸ்ட்ரியில் இருக்கிறவங்க அதாவது இந்த ஹோட்டல்ஸ் வச்சுருக்கிறவங்க ஃபுட் இண்டஸ்ட்ரியில் வச்சுருக்கவங்க பால் வியாபாரம் பண்ணுறவங்க தண்ணீர் வியாபாரம் பண்ணுறவங்க அது தவிர வந்து இந்த விவசாயம் பார்க்குறவங்க பயிர் இதெல்லாம் வைக்கிறவங்க தென்னம் மரம் அந்த மாதிரியான இது வச்சுருக்கவங்க இவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது அது தவிர இந்த அழகு சாதன பொருட்கள் விற்கிறவங்க அதை தவிர வந்து இந்த புடவை இந்த மாதிரியான பெண்களுக்கு உண்டான பொருட்கள் விற்கிறவங்களுக்கெல்லாம் வந்து பெரிய மாறுதல்கள் பெரிய ஏற்றங்கள் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக போகிறது நீங்கள் ஆலங்குளம் போய்ட்டு வாங்கும் குருவுக்கு உண்டான பரிகார ஸ்தலம்னு சொல்லக்கூடியது அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் கோவிலில் வந்து வியாழக்கிழமை வியாழக்கிழமை தேங்காயை உடைச்சி தேங்காய் வந்து சதுர தேங்காய் உடைச்சுட்டே வாங்கும் அதை தவிர வந்து அருகில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்திக்கு நெய் விளக்கு போட்டு போட்டுட்டு மஞ்சள் வஸ்திரம் தானம் கொடுத்துட்டு அதற்கு பிறகு ஒரு எலுமிச்சம்பழம் மாலை ஒன்று போட்டுட்டு உங்களால் முடிஞ்சது மூக்கு கடலை சுண்டல் வந்து வியாழக்கிழமை வியாழக்கிழமை விநியோகம் பண்ணையானது உங்களுடைய வாழ்வில் இவ்வளவுனால் இருந்த பிரச்சனைகள் எல்லாமே நிச்சயமாக காணாமல் போகக்கூடிய அளவிற்கு இந்த அதிகார வக்கர குரு பயிற்சி பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலமாக அமையும்